இஸ்லாமிய சோதரா எதற்காக வாங்குகிறாய் இஸ்ரேலிய தயாரிப்பு மென்பானமே? இஸ்லாமிய சோதரா எதற்காக பருகுகிறாய் இஸ்ரேலிய தயாரிப்பு மென்பானமே? சமுதாய பற்றிருந்தால் உடனடியாய் நிறுத்திடு, இனிமேலும் வேண்டாமே சொல்வதை கேளு. இஸ்லாமிய சோதரா எதற்காக வாங்குகிறாய் இஸ்ரேலிய தயாரிப்பு மென்பானமே? பாலஸ்தீன பூமியினை பறித்திட்ட யூதர்கள் பண்ணுகிற அநியாயம் பாருலகு அறியுமே. பாலஸ்தீன பூமியினை பறித்திட்ட யூதர்கள் பண்ணுகிற அநியாயம் பாருலகு அறியுமே. புனித மண்ணை மீட்க போராடும் எங்கள் போராளிகளை நசுக்கவென்றேதான் ஆயுதங்களை வாங்கும் யூதர்களுக்கு மென்பானம் வாங்கி நீ பணம் கொடுப்பதா? ஏமாந்தது போதுமே, இனி நீயும் விழித்திடு. இஸ்லாமிய சோதரா எதற்காக பருகுகிறாய் இஸ்ரேலிய தயாரிப்பு மென்பானமே? உண்மையை அறிந்திருந்தும் உன் பையை நிரப்பிட மென்பானம் விற்கின்ற முஸ்லிம் வியாபாரியே, உண்மையை அறிந்திருந்தும் உன் பையை நிரப்பிட மென்பானம் விற்கின்ற முஸ்லிம் வியாபாரியே, மறுமையிலே உன் சோதர முஸ்லிம்களை கொலை செய்த பாவம் அது உனக்கு வேண்டுமா? உண்மையிலே நீ நல்ல முஸ்லிம் என்றால் உடனடியாய் இன்றே திருந்த வேண்டுமே. யூதர்களின் சதிவலையில் நீயும் சிக்குவதா? இஸ்லாமிய சோதரா எதற்காக பருகுகிறாய் இஸ்ரேலிய தயாரிப்பு மென்பானமே? சலுகைகள் ஏராளம் கிடைக்கின்ற காரணத்தால் மென்பணம் விற்கின்ற மூடத்தனம் இனி வேண்டாம். ஆசையிலும் பெருமையிலும் அவற்றினை நீ பருக, உன் எலும்புகள் கரைந்திடுமே கொஞ்சம் கொஞ்சமாய். யூதர் கைகளில் நீ பொல்லை கொடுத்து அடிமேலே அடி வாங்குதல் சிறுமைதான். எம்மவரை அங்கு கொல்வதற்காக நீ பணத்தை செலுத்துவது மடமைதான். மனம் திருந்தி உலகினிலே வாழ்ந்திட பாரு. இஸ்லாமிய சோதரா எதற்காக பருகுகிறாய் இஸ்ரேலிய தயாரிப்பு மென்பானமே?
இஸ்லாமிய சோதரா, எதற்காக வாங்குகிறாய் இஸ்ரேலிய தயாரிப்பு மென்பானமே? சமுதாய பற்றிருந்தால் உடனடியாய் நிறுத்திடு, இனிமேலும் வேண்டாமே சொல்வதை கேளு. இஸ்லாமிய சோதரா, எதற்காக பருகுகிறாய் இஸ்ரேலிய தயாரிப்பு மென்பானமே? இஸ்லாமிய சோதரா, இனிமேலும் வேண்டாமே இஸ்ரேலிய தயாரிப்பு மென்பானமே.